ஹலோ.
தனப்பிரியாங்களா?
ஆமாங்க சார்.
செக்ரட்டரியேட்லேருந்து ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டர் பேசுகிறேன். புதுமை பெண் திட்டம் இருக்குல்ல, நம்முடைய முதலமைச்சர் கொண்டு வந்தது, 1000 ரூபா வாங்குறீங்களா?
ஆமாங்க சார், மாதம் மாதம் எனக்கு வந்துட்டு இருக்குங்க சார், வாங்கிட்டு இருக்கேங்க சார்.
மாதம் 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 வந்துக்கிட்டு இருக்கு, வாங்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன வகையில் பயனுள்ளதாக இருந்தது?
சார் எனக்கு அப்பா இல்லைங்க சார், எனக்கு அம்மா மட்டும்தாங்க சார்.
சரி சரி
அம்மா வந்து கூலி வேலைக்கு போறாங்க சார். எனக்கு அப்புறம் ஒரு தம்பி தங்கச்சி இருக்குங்க சார்.
சரி சரி.
எனக்கு ஃபேமிலிக்கும் இதாங்க சார் யூஸ்ஃபுல்லா இருக்கு, படிக்கிறதுக்கும் இதாங்க சார் யூஸ்ஃபுல்லா இருக்கு.
ரூபா மூலம் உங்களுக்கு பொருளாதார சுதந்திரம் ஏற்பட்டதா நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
ஆமாங்க சார், எங்க வீட்ல நிறைய செலவாகுங்க சார் மாசம் மாசம்.
ஆ ஆ ஆ
அதுல வந்து இந்த 1000 வந்து கொஞ்சம் குறைக்குதுங்க சார், ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்குங்க சார்.
சரி, ரைட். ரொம்ப
சார் குடும்ப சுச்சுவேஷன் காரணமா படிப்பை பாதியில விடணும்னு இருந்தேங்க சார்.
ஆ சரி.
ஆனா 1000 ரூபாய் வந்ததுக்கு அப்புறம் என்னோட செலவை நானே பாத்துக்கிறேங்க சார்.
ஆ சரி சரி. ரொம்ப
ஃபேமிலியை வந்து டிபெண்ட் பண்ணி இல்லைங்க சார்.
நீங்கள் நான் எனக்கு நன்றி சொல்கிறத விட நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் 1000 ரூபா மாதம் மாதம் இந்த புதுமை பெண் திட்டத்தில் உங்களுக்கு வழங்குறார்.
ஆமாங்க சார்.
ரொம்ப நன்றி. நல்லா படிங்க.
ஆமாங்க சார். தேங்க்யூங்க sir.
Ah, thank you very much. Divya தர்ஷினிங்களா
ஆமா சார்.
மேடம்? நான் RAJAKANNAPPAN, higher education minister பேசுகிறேன்.
சொல்லுங்க சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இப்போ நான் முதல்வன் ஸ்கீமில் நம்முடைய முதலமைச்சருடைய இதில் சேர்ந்துருக்கீங்களா?
ஆமா சார்.
எப்படி என்ன மாதிரி டெவலப்மெண்ட்லாம் வந்துகிட்டு இருக்கு அதில்? அப்புறம் நீங்கள் ஏதாவது முயற்சி செய்யணும்னு ஒரு தாட்ஸ் ஏதாவது உங்களுக்கு வருதா இந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலம்?
ஆமா சார். இது மூலியமா நிறைய டாபிக்ஸ்லாம் எங்களுக்கு தெரியுது சார்.
அப்போ அந்த இது எப்போ உங்களுக்கு அந்த கல்வி மேம்பாட்டு திறன் வந்து வரணும்னு எப்போ உங்கள் இதில் இன்ஸ்டிடியூஷனில் கொடுத்தாங்க உங்களுக்கு?
நான் வந்து செகண்ட் இயர்ல இருந்து இதை அட்டன் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஓஹோ, வெரி குட். நம்ம அங்கே செகண்ட் இயர்லேருந்து இப்போ கொடுத்துருக்காங்க.
ஆமா சார்.
உங்கள் வேலைவாய்ப்பு எப்படி இருக்குது? இதில் கிடைக்கும் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு இப்போ திறன் மேம்பாடு மூலம்?
நம்பிக்கை இருக்கு சார். இப்ப எங்க காலேஜ்ல 2ஆம் தேதி சனிக்கிழமை அப்ப வேலைவாய்ப்பு முகாம் நடத்தப்பட்டது சார்.
சரி.
அப்ப வந்து நாங்க 38 நிறுவனங்கள் வந்து வந்திருந்துச்சு சார்.
ஆ சரி
அதுல நான் ஒரு 10 கம்பெனிக்கு நான் ரெஸ்யூம் கொடுத்திருந்தேன். அதுல இருந்து எனக்கு ஏதுவான கம்பெனியா நான் லூக்கஸ் டிவிஎஸ்ல இருந்து எனக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு சார்.
சரி சரி.
சரிங்க சார்.
ரொம்ப thanks.
ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.
Thank you sir. நான் முதல்வர் திட்டம் கொண்டு வந்த சிஎம்க்கு ரொம்ப thanks sir.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. ஹலோ
ஹலோ சார், சொல்லுங்க சார்.
சார் மனோகரா?
மனோகர் சார்.
நான் backward class minister, higher education minister ரெண்டு கண்ணப்பன், RAJAKANNAPPAN பேசுகிறேன் செக்ரட்டரியேட்லேருந்து.
சொல்லுங்க சார். வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா.
நீங்கள் இந்த பெட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துதா?
ஆமாம் சார், ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது சார்.
ஆ சரி சரி. அதில் தேவையான முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கா உங்களுடைய செலவு பெட்டி பட்டதில்?
முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது ஐயா.
ஆ, உங்களுக்கு இப்போ நீங்கள் வாங்கின பெட்டியில் உங்களுக்கு உத்வேகம் இருக்கா? நல்ல முறை. ஆ சரி, பயன்பாட்டுக்குள்ளதாக இருக்கா?
இருக்கு சார், இருக்கு. இருக்கு ஐயா. ஆமாம் சார், ஆமாம் சார்.
பெட்டி மூலம் உங்களுடைய வறுமையை போக்கிட முடியுது.
ஆமாம் சார்.
ஆ, ரொம்ப சந்தோஷம். நல்லா பயன்படுங்க.
பழைய பெட்டி யூஸ் பண்ணியிருந்தேன் சார். அது இந்த இது வந்ததுக்கப்புறம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. ஆமாங்க ஐயா, அவருக்கும் ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். சரி, ரொம்ப சந்தோஷம்.